சொல்ல மறந்த வரிகளையெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டு போகும் ஒரு சின்ன முயற்சிதான் எதார்த்தத்துடன் கூடிய இந்த ஒரு கவிதை தொகுப்பு. இவன் க. Sendil Kumar. ஒரு கோப்பை முத்தம். வெளியில் மழை, வீட்டில் குளிர். வெதுவெதுப்பாய் பருகினோம். அவள் ஒரு கோப்பை முத்தம், நான் ஒரு கோப்பை முத்தம். தேநீர் இடைவேளையில். ஈரம் காயாத இவளின் எச்சில் முத்தத்தில் வற்றியே போயின என் தொண்டை குழிகள். ஆசையாய் பரிமாறினாள். இருந்தும் ஆறு சுவைகளையும் தாண்டி கதவின் பின்னால் இவள் கொடுத்த அந்த ஏழாம் சுவையை மட்டும் இலையில் வைக்க ஏனோ மறந்துவிட்டாள். தொலைதூரங்கள் கூட சில சமயங்களில் நெருக்கமாய்தான் சித்தரிக்கும். வீசி எறிந்துவிட்டு போகும் இவளின் பறக்கும் முத்தங்களால். முத்தத்தின் முகவரியை கேட்டேன். முழுவதுமாய்ச் சொன்னாள் முனகலில். பாதி புரிந்தது, மீதி புலம் பெயர்ந்தது. பாதியை தலையணைக்குள்ளும் புலம் பெயர்ந்ததை புத்தகத்தினுள்ளும் ஒளித்து வைத்தேன். எதேச்சையாய் கொடுக்கும் இவளின் இந்த எச்சில் முத்தத்தில் மூழ்கியே போகின்றேன் கடைசி வரை முத்தை எடுக்காமலேயே. உச்சந்தலையில் முத்தமிட்டேன். கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள் என்றாள். நெற்றியில் முத்தமிட்டேன். இன்னும் கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள் என்றாள். மூக்கின் மீது முத்தமிட்டேன். இது போதாது என்றாள். பின் உதட்டில் முத்தமிட்டேன். மௌனமே மொழியாய் போன முத்தத்தில் மொழிபெயர்ப்புக்கு மட்டும் இங்கே இடம் ஏது? பின்புதான் தெரிந்தது இவள் எவ்வளவு இரக்க குணம் கொண்டவள் என்று. தீராத பசியும் தெவிட்டாத சுவையும் எதுவென்று கேட்டேன். கண்களை மூடச் சொல்லி கையெழுத்திட்டு சென்றாள் சிவப்பு மையூற்றிய அவளின் உதடுகளால். தெரியாமல் இவள் செய்யும் தவறுகள் கூட தெரிந்தே இன்னும் நீளாதா என ஏங்கத் தோன்றும். முத்தத்தின் வழி பயணிக்கும் இந்த அழகான மன்னிப்பிற்காகவே. அங்கே அடைக்கலம் கேட்டு வந்த ஆடைகளும் அடைகாத்து வைத்த முத்தத்தில் இருந்த இடம் தெரியாமல் இடை நழுவியே போனது. இருளின் துணை கொண்டு சத்தத்தை கொஞ்சம் தள்ளி வைத்து காமத்தின் வழி நுழைந்த இந்த முத்தம் ஒரு வழியாய் யுத்தத்தில் தொடங்கி முத்தத்தில் முடிந்தது. இந்த போர்வைக்குள் போர்க்களம் விடை பெற விரும்பாத இரவுகளாகவே நீட்டித்தன.